அனைவருக்கும் வணக்கம். கீழமை நீதிமன்றங்களில் காலையில் ஒரே பரபரப்பாக இருக்கும். வந்து வாய்தா வாங்குவதற்கான கூட்டம், மாலையில் வாதங்கள் நடைபெறும். மிகச்சில வழக்கறிஞர்கள் மட்டும்தான் அதில் கலந்து கொள்வார்கள். உண்மையிலேயே அந்த மாலை நேர நீதிமன்றங்கள் தான் இயக்கத்தினுடைய அடையாளம். அந்த வகையில் தேர்ந்தெடுத்த மிகச் சிலரின் முன்னால் நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய தலைப்பு தமிழின் முதல் நாவலும் சட்டத்தமிழும் என்பது. எனக்கு முன்னே உரையாற்றிய கவிஞரும் இதழாளரும் இதழாளருமான அமிர்தம் சூர்யா அவர்கள், அவர் பேசிய பிறகு நான் பேசுவது என்பதில் ஒரு வருத்தம் இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. வருத்தம் என்னவென்றால், ஒரு ஆற்றலுக்கான பேச்சுக்கு பிறகு என்னுடைய பேச்சு எடுபடாது என்பது. மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி என்னவென்றால் என்னுடைய நேரத்தை முழுதாக அவரே எடுத்துக்கொண்டு விட்டார். எனவே என்னுடைய உரையை மிகச் சுருக்கமாக நான் முடித்து விடுவேன் என்ற உறுதியை உங்களிடத்திலே அளிக்கின்றேன். அவர் அறம் அறம் என்று கூறினார். தமிழில் தமிழில் சமீப காலமாக மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு ஆங்கிலத்திலே கிளிஷே என்று சொல்வார்களே, நைந்த சொற்றொடர், அதை காட்டிலும் ஒரு வார்த்தை ஒரு படாத பாடுபடுவது அறம் என்கிற வார்த்தையைத்தான். அவர் தமிழ் இலக்கிய அறங்களை எல்லாம் சொல்லுவார் என்று நினைத்தால் கடைசியிலே அவருடைய சகாவினுடைய சிறுகதை தொகுப்பை கொண்டாந்து முத்தாய்ப்பாக வைத்து விட்டார். நீங்கள் பேசுகிற அறம் என்பது தர்மத்தை, நாங்கள் பேசுகிற அறம் என்பது உயிர் ஒழுக்கத்தை என்று சுருக்கமாக நான் அதை வழிமொழிந்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தமிழின் முதல் நாவல் என்று சொல்கிற பொழுது உங்களுக்கெல்லாம் அங்கே ஒரு தங்கை சொல்கிறார் பிரதாப முதலியார் சரித்திரம் என்று. எழுதியவர் பேரும் அவரே சொல்லிவிடக்கூடும். மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை, மயிலாடுதுறை வேதநாயகர் என்று பின்னோட்டுகள் முன்னோட்டுகளை எல்லாம் தவிர்த்து என்று நாம் அழைக்கின்றோம். அவருடைய நாவல் தமிழின் முதல் நாவல் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். சுகுணாதிவார்கள் அவர்களை வரவேற்கின்றேன். ஆனால் எத்தனை பேர் அதை படித்திருப்போம் என்பது நிச்சயமாக சந்தேகம். வார்த்தைக்கு வார்த்தை திருக்குறளை மேற்கோள் காட்டுகிற நாம் எப்போதும் திருக்குறளை முழுமையாக படிப்பதற்கு முயற்சியை எடுத்துக்கொள்வதில்லை என்பதைப் போலத்தான் இந்த நாவலை பற்றி பேசுகிற பொழுது அதை குறித்து நாம் முழுமையான வாசிப்புக்கு அதை உட்படுத்துவதில்லை என்கிற உண்மையை ஒத்துக்கொண்டு, இந்த சமயத்தில் நான் ஏன் அந்த நாவலை பேசுகிறேன் என்ற கருத்தை வலியுறுத்தி இந்த நாவலிலிருந்து இரண்டே இரண்டு பத்திகளை மட்டும் வாசித்துவிட்டு நான் விடைபெற இருக்கின்றேன். பாஸ் என்கிற பாஸ்கரன் படம் பார்த்திருப்பீர்கள் இல்லையா? அதில் வந்து மொட்டை ராஜேந்திரன், நான் கடவுள் ராஜேந்திரனுடைய பையனுக்கு வந்து டியூஷன் சொல்லிக் கொடுப்பாங்க அந்த கதாநாயகரும் அவருடைய நண்பரும் வந்து. ஏறக்குறைய அதற்கு இணையான நகைச்சுவை மிக்க வந்து ஒரு காட்சியோடு இந்த நாவல் தொடங்குகிறது. நகைச்சுவை மட்டுமல்ல, இதில் வந்து எல்லா விதமான சுவைகளும் கலந்த நாவல். ஒரு நாவல் அப்படின்னா அது சரித்திர நாவலா, சாகச நாவலா, கிரைம் நாவலா அப்படின்னெல்லாம் வகைமை பிரிப்போம் இல்லையா? இதில் சரித்திரம் இருக்கிறது, சாகசம் இருக்கிறது, காதல் இருக்கிறது, ஆண்கள் உள்ள ஆண்கள் வந்து எவ்வளவு கொடுமைக்காரர்களாக இருக்கிறார்கள், அதை காட்டிலும் பெண்கள் எவ்வளவு கொடுமைக்காரர்களாக இருக்கிறார்கள், இப்படியெல்லாம் இந்த நாவல் வந்து வெவ்வேறு கிளைக்கதைகளின் வழியாக பேசுகிறது. ஒரு நாற்பத்தி ஆறு அத்தியாயம், ஏறக்குறைய முந்நூறு பக்கங்கள் கொண்ட இந்த நாவலில் ஏறக்குறைய ஒரு ஒரு இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிளைக்கதைகள் இருக்குது. அதுக்குள்ளே படிக்க படிக்க ஒரு சுவாரஸ்யமாக துணுக்கு தோரணமும் கூட இன்றைக்கி நம்ம அதை சொல்லலாம். இருந்தாலும் அந்த நாவலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. நாவல் அப்படின்னா நம்ம பொதுவாக கதை சொல்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். நாவலுங்கிற வார்த்தைக்கு நாவல்ட்டி அப்படிங்கிற வேர்ச்சொல்லிருந்து தான் அது வந்தது. நவீனம், புதினம் அப்படிங்கிற பேர்களில் அதை மொழிபெயர்க்கிறோம். இந்த நாவலில் வந்து அதுக்கான நவீனத்துவம் அல்லது அந்த புதினக்கூறு இருக்கிறதா என்றால், அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் வெளிவந்தது. அதற்கு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பே எழுத தொடங்கிய ஒரு நாவல். ஏறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் பிறகும் அதற்கான புதுமை கூறுகளை இழக்கவில்லை. ஒன்று, அது நாவலாசிரியனுடைய வெற்றியா என்றால் சமூக சூழலுடைய ஒரு வறிய நிலையை, உரிமையற்ற நிலையை தான் அது சொல்லுது. வந்து நீதிமன்றங்களிலெல்லாம் தமிழ் ஒலிக்க வேண்டும் என்பது தான் அந்த நாவலினுடைய மிக முக்கியமான சரடு. தமிழில் ஆட்சித்தமிழ் வரலாற்றை எழுதக்கூடியவர்களெல்லாம் மயிலாடுதுறை வேதநாயகர் அவர்களைத்தான் தங்களுடைய முன்னோடியாக கொள்கிறார்கள். ஒன்று, இந்த நாவலில் அவர் எடுத்துக்கொண்டு விவரிக்கிற நீதிமன்ற காட்சிகள். இரண்டாவது, சித்தாந்த சங்கிரகம் என்ற தீர்ப்பு திரட்டை, முக்கியமான தீர்ப்புகளை எல்லாம் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் முன்னோடி மயிலாடுதுறை வேதநாயகர் அவர்கள். திருச்சியிலே பிறந்து அங்கிருக்கக்கூடிய நீதிமன்றத்திலே ஆவண காப்பாளராக பணியாற்றி அதன் பிறகு மொழி மொழிபெயர்ப்பாளராக பணி உயர்வு பெற்று அதற்கு அடுத்த நிலையிலே முன்சீப் என்று சொல்லக்கூடிய உரிமையியல் நீதிபதி தேர்வை எழுதி இந்திய அளவிலே, அநேகமாக தென்னிந்திய அளவிலே வந்து நீதிபதியாக பதவியேற்ற முதல் தமிழர் அவர். வந்து ஒரு இலக்கிய வாசகனாக, எழுத்தாளனாக, விமர்சனாக மட்டுமின்றி ஒரு வழக்கறிஞராகவும் இந்த நேரத்தில் இந்த காலச்சூழலில் என்னுடைய கடமையாற்றுகிற அந்த நோக்கத்தோடு இந்த தலைப்பை நான் தேர்ந்து கொண்டேன் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாவலில் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரம் என்பது ஞானாம்பாள் என்கிற பிரதாபர பிரதாபனுடைய மனைவி கதாபாத்திரம். பாகுபலி அப்படின்னா பாகுபலி மட்டும் இல்லை, அது தேவசேனாவோட கதை தான் வந்து, ராஜமாதாவோட கதை தான் வந்து. பாகுபலி ஒரு வந்து கருவி. எல்லா காலத்துலேயும் ஆண்கள் வந்து எல்லா போர்களையும் வந்து கருவிகளாக இருக்கா கருவிகளாகத்தான் இருக்கிறார்கள். அது பெண்களுடைய கதை தான். பெண் கல்வியை வலியுறுத்துகிற, பெண் உரிமையை வலியுறுத்துகிற இந்த சமூக மாற்றம் என்பது பெண்களால் தான் முன்னெடுக்கப்பட முடியும் என்பதை வலியுறுத்துகிற நாவல் இது வந்து. அப்படி ஒரு ஒரு சமூக மாற்றத்திற்கு வித்தாகவும் அதை முன்னெடுத்து செல்கிற வீராங்கனையாகவும் இருக்கக்கூடிய ஞானாம்பாள் வந்து சமூக அவலங்களை சாடுகிற வந்து அதுக்கான மாற்றங்களை அவளே முன்னெடுக்கிறார். இந்த நாவலில் வந்து கடைசி சில அத்தியாயங்கள் தான் ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுகிறேன். நான் இந்த சட்டத்தமிழ் என்கிற கூடுதல் தலைப்போடு ஒப்பிடுகிற பொழுது சில அத்தியாயங்கள் வந்து அதில் வந்து இவர் நீதிபதியாக இருந்தவர். ரொம்ப முக்கிய முக்கியமானது, இவர் நீதிபதியாக இருந்தவர். நீதிமன்ற காட்சிகளை எல்லாம் விவரிக்கிறார், வழக்கறிஞர்களை விவாதிக்கிறார், நீதிப நீதிபதிகளை பற்றியெல்லாம் விவரிக்கிறார். பொய் சாட்சிகள், காசு கொடுத்து சாட்சியை மாற்றிக்கக்கூடிய பிறல் சாட்சிகள், பினாமிகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள். நீதி அமைப்பு அதை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. அதில் இவர் முன்சிப்பு, இன்னொரு முன்சிப்பை பற்றி சொல்கிறார். தாலுக்கா முன்சிப்பாக இருக்க அனந்தையன் அப்படின்னு. இந்த முன்சிப்புகளெல்லாம் வந்து எவ்வளோ இங்கிலீஷ் வெறி பிடித்தவர்களாக, பண வெறி பிடித்தவர்களாக இருக்கிறதை வந்து எழுதியிருக்கிறார். நாவலில் இருக்கக்கூடிய அந்த மணிப்பிரவாள படைய மணிப்பிரவாள நடையை நீக்கிவிட்டால் அது இந்த காலத்துக்கும் பொருந்தும் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். பாளையப்பட்டு வாரிசுரிமையை பற்றிய ஒரு வழக்கு நாவல் இந்த நாவலில் அத்தியாயம் முப்பதில் வருகிறது.
ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் சிரஸ்ததாராக இருக்கக்கூடிய, தலைமை எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஒருத்தன் அவனுக்கு வந்து தான் விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாங்கிறதுக்காக ஒரு பெரிய பெரிய சதி வேலையை செய்கிறான். அந்த பாளையப்பட்டு உரிமைக்கே வந்து வழி இல்லாமல் செய்கிறான். நூறு பேர் சாட்சி சொல்கிறார்கள் அந்த வழக்கில், ஒரு விசாரணை கமிஷனின் முன்பு. அந்த விசாரணை கமிஷனில் கலந்து கொள்ளக்கூடிய மூன்று நீதிபதிகள் இரண்டு பேர் வந்து அதே கலெக்டர் ஆஃபீஸில் விருந்த விருந்தினர்களாக தங்குறாங்க. மறுநாள் அதற்குரிய வெளிப்பாடுகள் அவர்களுடைய தீர்ப்புகளிலே வெளிப்படுகிறது வந்து. ஆனால் அந்த காலத்தில் ஒரு நல்ல கவர்னர் இருந்திருக்கார். நல்ல என்பதை நான் அழுத்தி சொல்கிறேன். அந்த ஆளுநர் வந்து அதில் வந்து கருணையோடு அணுகி அந்த பாளையப்பட்டு உரிமை தொடர்வதற்கான வழிவகைகளை செய்கிறார். மீண்டும் வந்து இந்த பிரதாபனும் ஞானம்பாலும் வழி தவறி போய் வந்து ஒரு புது ஊரில் வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அவள் அதிர்ஷ்டவசமாக ஒரு அரசி ஆகிறா அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம். இது சாகச கதைகளும் மாயாஜல கதைகளும் எல்லாமே கலந்து தான் வந்து ஒரு நேர்கோட்டு பாணியிலெல்லாம் இல்லை. முதல் பக்கமாக அடுத்த பக்கம் மாறி மாறி போயிட்டுருக்கோம். இந்த விக்ரமாதித்தன் கதை மாதிரி போயிட்டுருக்கக்கூடிய கதை தான். அதில் வந்து வரக்கூடிய நியாயாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய நீதிபதிகளுடைய லட்சணங்கள், அவரே பயன்படுத்திய வார்த்தை, நான் சொல்லவில்லை. ஆறு மாதம் வாதிகளுக்கு ஆதரவாக, ஆறு மாதம் வந்து பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு, கண்ணை மூடி தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகளை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அவரும் ஒரு நீதிபதி. இது ஒரு பல்வேறு விதமான சீர்திருத்த நடவடிக்கைகளை குறித்து அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றில் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் பாருங்கள். வரிச்சட்டங்கள் தொடங்கி நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள், வாதிகள் இவர்களெல்லாம் வந்து எவ்வாறான அறங்களை, நீதிமன்றத்துக்கு முன்னாடி இருந்த பெயர் அறங்கூறு அவயம் என்கிறது. இன்னைக்கு அற அறம்ங்கிற வார்த்தையை நம்ம போட்டு படுத்துகிற பாட பார்த்தா அது நீதிமன்றம்னே சொல்லலாம். வந்து அது நீதிமன்றம் என்றும் சொல்லக்கூடாது, அது முறைமன்றங்கள் என்று சொல்ல வேண்டும். நீதியை சொல்லவில்லை, தீர்ப்புகளைத்தான் சொல்கின்றன என்ற விமர்சனங்களும் உண்டு. வேதநாயகர் முன்வைத்த சீர்திருத்தங்கள் குறித்து விரிவாக இன்னும் நாம் விவாதிக்க வேண்டும். ஆனால் சட்டத்தமிழ் குறித்து நீதிமன்றங்கள் எல்லாம் தமிழில் தங்களுடைய நடைமுறைகளை நடத்த வேண்டும், தமிழில் தீர்ப்புரைக்க வேண்டும், தமிழில் வாதங்களை மேற்கொள்ள வேண்டும், தமிழில் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பேசப்பட்டு வருகிற இந்த நாளிலே அந்த உரிமை குரல் நேற்று மதுரையிலும் நாளை சென்னையிலும் ஒலிக்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே வேதநாயகர் முன்வைத்த சட்டத்தமிழ் இயக்கத்தினுடைய முன்னோடி வாசகங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் விடைபெறலாம் என்றிருக்கிறேன்.
இது சற்றே மணிப்பிரவாள நடைதான். இங்கிலீஷ் அரசாட்சியில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற தமிழ் கோர்ட்டுகளில் சில தமிழ் நியாயவாதிகள் தமிழில் வாதிக்காமல் இங்கிலீஷில் வாதிக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். தேச பாஷையும் தமிழ், கோர்ட்டில் வழங்கா நின்ற பாஷையும் தமிழ், நியாயாயு நியாயாதிபதியும் தமிழர், வாதிக்கிற வக்கீலும் தமிழர், மற்ற வக்கீல்கள் கட்சிக்காரர் முதலானவர்களும் தமிழர்களே. இப்படியாக எல்லாம் தமிழ்மயமாயிருக்க அந்த வக்கீல்கள் யாருக்கு பிரீதியார்த்தமாக இங்கிலீஷில் வாதிக்கிறார்களோ தெரியவில்லை. இரண்டாவது பத்தி, நியாய சாஸ்திரங்களெல்லாம் இங்கிலீஷ் பாஷையில் இருப்பதாலும் இங்கிலீஷில் இருக்கிற நீதி வாக்கியங்களுக்கு சரியான பிரதிபதங்கள் தமிழில் இல்லாமையாலும் தாங்கள் இங்கிலீஷ் பாஷையை உபயோகிப்பதாக சில வக்கீல்கள் சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள். இங்கிலீஷ் வார்த்தைகளுக்கு சரியான பிரதிபந்த பதங்கள் தமிழில் இல்லை என்று வக்கீல்கள் சொல்வது அவர்களுடைய தெரியாமையே அல்லாமல் உண்மை அல்ல. இந்த உரிமை குரல்களுக்கு என்னால் இயன்ற ஒரு பங்களிப்பை நானும் ஆற்றினேன் என்ற மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். அதற்கு முன்னால் இந்த பிரதாப முதலியார் சரித்திரம் புத்தகத்தை நீங்கள் படிக்க விரும்பினால் ஒரு நாளில் படித்து விடலாம். நான்கைந்து மணி நேரங்களில் நீங்கள் சுவாரஸ்யமாக படித்து விடலாம். அது காசு கொடுத்து கூட வாங்க வேண்டியதில்லை. கல்லூரி மாணவர்கள் உங்களுக்காக நான் அதை பரிந்துரைக்கிறேன். தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் இதை தலைப்பை நீங்கள் உள்ளீடு செய்தால் அது பிடிஎஃப் கோப்பாக நீங்கள் படிக்கலாம். ப்ராஜெக்ட் மதுரை மதுரை திட்டத்தில் அதை படிக்கலாம். தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் இவர் எழுதிய மற்றொரு நாவலான சு சுகுணசுந்தரி கதை புத்தகமும் படிக்க கிடைக்கிறது. தமிழ் நீதிமன்றங்களில், நிர்வாக மன்றங்களில், மக்கள் மன்றங்களில் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். ஒரு நாவலாசிரியராக அந்த கடமையை முன்னெடுத்த மாயூரம் மயிலாடுதுறை வேதநாயகர் அவர்களுக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் அவருடைய கனவு நிறைவேறவில்லையே என்ற வருத்தத்தோடு வணக்கங்களை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா, மா மாணவர்களின் கேள்வி நேரம்.
கேள்வி தயார்.
நான் முன்பே கூறியபடி மாணவர்கள் கேள்வி வினா தொடுக்க தயாராக இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
கேள்வி.
மூன்று பேர் மட்டும்.
வணக்கம் ஐயா. இனியா ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்லேருந்து. பொறியியல் கல்லூரி, எ- எனக்கு இரண்டு கேள்விகளுக்கு. பொறியியல் கல்லூரிகள் தமிழ் அஹ், வந்து சேர்க்கப்படாமல் இருக்கின்றது இன்று வரை.
தற்பொழுது சேர் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் தமிழில், தூய தமிழில் பேசுவதையே குழந்தைகள் வந்து ஒரு ஒரு அவலமாக கருதுகிறார்கள். இதை பற்றி
இரண்டு கேள்விகள். சரியா? ஆமாம். ஒன்று வந்து தமிழில் பொறியியல் கல்வி பயிற்றுவிக்கப்படவில்லை என்று. அது பயிற்று பயிற்றுவிக்கப்படுகிறது.
தற்பொழுது அமை அமைக்கப்பட்டு
தமிழ் வழியில் வந்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அந்த சான்றிதழை வேலைவாய்ப்புக்காக போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் மிகவும் விரும்புகிறார்கள். தமிழ் வழியில் முழுமையாக படிக்க முடிகிறதா என்பது அது ஒரு சவால் தான். நம்ம புதிய கலைச்சொற்கள் வந்து கொண்டிருக்கின்றன, கலைச்சொல்லாக்கங்கள் தேவை, துறை சார்ந்த நூல்களுடைய மொழிபெயர்ப்புகள் இன்னும் பல்கி பெருக வேண்டும். அது ஒரு தொடர் முயற்சி. ஆனால் அதுக்கான முயற்சி தொடங்கப்பட்டு விட்டது, நடந்து கொண்டிருக்கிறது, வெற்றிகரமாக நடக்கும். இரண்டாவது கேள்வி, குழந்தைகள் தூய தமிழெல்லாம் பேச
தூய தமிழில் பேசுவதற்கு குழ நல்ல தமிழில், அதாவது முழுக்கையா முழுக்கமாக
அப்படியெல்லாம் மெனக்க மெனக்கெட்டெல்லாம் தமிழ் பேச வேண்டாம். இயல்பாக நமக்கு வரக்கூடிய தமிழை நான் பேசலாம்.
முழுக்கமாக ஆங்கில ஆங்கிலத்திலே பேசுவதே ஃபேஷனாக வந்து நினச்சிட்டு இருக்கோம்.
அது நமக்கு ஒரு தாழ்வு உணர்ச்சி இருக்குது. அது தாழ்வு உணர்ச்சி மெல்ல மெல்ல நீங்கும். நம்ம தேர்ந்தெடுத்த குறைகளில் துறைகளில் வந்து நம்ம வந்து வெற்றியாளர்களாக ஆகிறப்ப பிற மொழியில் இருக்கக்கூடிய அந்த தேர்ச்சியும் அல்லது அதில் இருக்கக்கூடிய ஃப்ளூயன்சின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் நம்ம திறம்பட பேசுகிறோம், சரளமாக, திறம்படங்கிற வார்த்தை இல்லை, சரளமாக பேசுகிறோம் அப்படிங்கிற பேச பேசினா தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற காலம்லாம் மாறிடுச்சு. துறை சார்ந்த அறிவுங்கிறது வந்து இது மாதிரியான மொழி பயிற்சியை காட்டிலும் முக்கியமானது. வந்து அது காலங்கடந்து இந்த வெற்றியை பெறுவோம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரளமாக தமிழ் வந்து மக்கள் பேசுவதற்கு, குழந்தைகள் பேசுவதற்கு
நம்ம அதுதானே பேசிகிட்டு இருக்கோம்.
ஒரு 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 பேச்சாக வரும், ஒரு பேச்சாளராக வரும் பொழுது,
அது மேடையில் பேசுகிறதில் தமிழ் இல்லை. நீங்களும் நானும் பேசுகிறோம் இல்லையா, ஒரு தேநீர் அருந்திட்டு பேசுகிறோம் இல்லையா, அதுதான் தமிழ்.
ஆனால் நம்ம நார்மலான லைஃப்லேயே வந்து இங்கிலீஷ் அதை வந்து நம்ம பேசிக்காக வச்சுருக்கோம். ஸோ நம்ம அதாவது இங்கிலீஷை வந்து நம்ம ஃபேஷனாகவும் தமிழை வந்து க அது கம்மியாகவும்.
நான் முதல்ல நான் வந்து தனித்தமிழுக்கு எதிரி இப்படி வச்சுங்க. சிரம சிரமப்பட்டு அடிப்படைவாதமாக அடி அடிப்படைவாதமாக நீங்கள் எவ்வளோ தீவிரமாகலாம் ஒரு மொழியை போட்டு இது பண்ண வேண்டாம், சரியா?
அடுத்த மாணவர் ரெடியாக தயாராக இருங்கள்.
இயன்ற வரைக்கும் நம்ம தமிழ் பேசுவோம் வந்து, சரியா?
நன் நன்றி
நம்ம விரும்பி போய் இன்னொரு பிறமொழி சொற்களை அதில் சேர்க்காம இயன்ற வரைக்கும் தமிழ் பேசுவோம் வந்து. மொழிக்கலப்பு அதுக்கான விகிதாச்சார அடிப்படையில் அனுமதிக்கப்படலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக பிறமொழி சொற்களுக்கு கிடைக்கலங்கிறப்ப தமிழ் வார்த்தையை பயன்படுத்துகிறது தான் வந்து மோசமான த இதாக இருக்கும்.
நன்றி.
ஆம், ஆ, என் பேர் சௌந்தர்யா. நான் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்லேருந்து படிக்கிறேன். லைக் இப்போ என் டவுட் என்னென்னா, நீங்கள் சொன்னீங்க கோர்ட்டில் இப்போது விவாதம் ஜெயிக்கிறது என்று. அப்போது உண்மையா இல்லை விவாதம் ஜெயிக்கிறதா, பொதுப்படையா?
வாதங்கள் தான் ஜெயிக்கின்றன.
நீதிமன்றங்களில் வாதங்கள் தான் ஜெயிக்கின்றன. வாதங்களில் சுட்டிக்கட சுட்டி காட்டப்படாத ஒன்றை நீதிமன்றம் வந்து தீர்ப்புரைப்பதில்லை. இப்போ சமீபத்தில் நாரிமன் இறந்தார் இல்லையா, அவர் எழுதின புத்தகங்கள் எல்லாம் அது குறிப்பிட்ட விஷயங்கள். வழக்கறிஞர்களுடைய வாதங்கள் தான் அங்கே வந்து மீண்டும் தீர்ப்புரை என்பது வாதம் பிரதிவாதம் இரண்டுடைய தொகுப்பு, அதிலிருந்து கண்டடைகிற தீர்வு என்பதாகத்தான் இருக்கிறது. நீதிபதி மூன்றாவதாக அவர் வந்து ஒன்றும் யோசிக்கிறது இல்லை. அது வாதங்கள் தான். நீதி நேர்மையெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான்.
சார் ஐயா, என் பேர் அருள். நான் பிரசிடென்சி காலேஜ்லேருந்து வரேன். இந்த இன்னைக்கு இருக்க சூழலில் அறம் என்னது அறமுக்கு எல்லாரும் பொருள் தேடி போகிறாங்க. அந்த நிலைமைக்கு மாறிட்டோம். அறம் எங்கேயுமே என்ன சொல்கிறது, ஒரு நமக்கு ஒரு அந்த இடத்துல என்ன சொல்கிறது,
இல்லை, எனக்கு நீங்கள் கேட்ட கேள்வி தெளிவாக புரியல.
இங்கே உண்மையை ஜெயிக்க மாட்டேங்குது நிறைய இடத்துல. அது எதனால் அப்படி?
இல்லை, அது போராடி தான் வேண்டும். போராட்டம், அந்த போராட்டங்களும் ஜெயிக்காது.
அந்த இடத்துல போராட்டம் தான் ஜெயிக்கிறத தவிர அறம் ஜெயிக்கலல்ல.
ஆமாம், அது நம்பிக்கை தான். அப்படி ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அறம் வந்து வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும். அறம் வெற்றி பெறுமானா வெற்றி பெறாமல் தான் போகுது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில். அது வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த அறத்தை நிலைநிறுத்துவதற்கான முயற்சி. இதுதான் உண்மை. கசப்பாக இருக்கும் வந்து, ஆனால் அதுதான் உண்மை.
கஷ்டமாக இருக்கு.
சார், இப்போ கோர்ட்லலாம் பியூர் தமிழில் வந்து வாதாடுவாங்க அப்படின்லாம் சொல்லி, மாயா ஃப்ரம் காயிதே மில்லத்.
உங்களுக்கு சான்றிதழ் கிடைக்காது, பரிசு கிடைக்காது. பேர் சொல்லி கல்லூரி பேர் சொல்லுங்க.
ஆ கோர்ட்லலாம் வந்து ஃபுல் பியூர் தமிழில் வாதாடுவாங்கன்னு சொல்கிறீங்க. ரியல் லைஃப்பில் அப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எந்த வேர்ட்ஸுமே யூஸ் பண்ணாமல் பண்ண முடியுமா? இப்படி பண் அப்படி பண்ண முடியலன்னா இது வந்து
தமிழில் அப்படி முழுக்க நீதிமன்றங்கள் நடக்குதா என்ன?
ஃபுல்லாக இங்கிலீஷில் பண்ணுறாங்களே சார், அதை வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் தமிழில் தமிழ் தெரியாதுங்கிறத யாருமே அது ஒரு பெருசாக நினைக்கல. ஆனால் இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லவே ரொம்ப தயங்குவாங்க. ஆனால் தமிழ் எனக்கு வராதுங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இது வந்து வளர்ச்சியா வீழ்ச்சியா?
இல்லை, வீழ்ச்சி தான், வீழ்ச்சி தான். உறுதியான கருத்து உங்கள் கருத்து இது. அது நம்ம தாழ்வுணர்ச்சியும் அதில் சேர்ந்துருக்கு, அது கூடாது அப்படிங்கிறது தான்.
அதே மாதிரி சட்ட புத்தகங்களும் வந்துட்டு இப்போல்லாம் இங்கிலீஷில் ரொம்ப ப்ராமினெண்ட்டாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சாரி, ஓகே, யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ ம் ம் ம்
ஆனால் தமிழை அப்படின்னும் போது கொஞ்சம் தேடி அந்த மாதிரி வாங்குற வேண்டிய நிலைமை தான் இருக்குது.
இல்லை, சில போதாமைகள் இருக்குது.
ஆ.
இப்போ இதான் சொல்கிறேன்ல, நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாவல் எழுதின ஒருத்தர், ஒரு நீதிபதி, அவர் வெறும் நாவலை மட்டும் எழுதலை, ஒரு தீர்ப்பு திரட்டை அவர் தமிழில் எழுதினார். அப்போ அந்த துறை சார்ந்த அறிஞர்களுடைய பங்களிப்பு வேணும்.
ஒரு மருத்துவத்துறையை சார்ந்த வந்து ஒரு மருத்துவ வல்லுநர் அவர் அறிந்ததை வந்து தமிழில் எழுதணும், அல்லது பிற மொழியில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து எழுதணும். அப்படி வந்து பல துறைகளையும் நடக்கலை, சட்டத்துறையிலையும் அப்படி நடக்கலை. ஆனால் என்னென்னா, இது மனிதனை நேரடியாக பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. அவனோட உரிமைகளுக்காக அவன் போராடுகிற பொழுது அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு அடித்தட்டு மக்க அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவனுடைய உரிமைக்காக போராடுகிற பொழுது அவனுக்கு என்ன உரிமைங்கிறதே அவனுக்கு தெரியாமல் இருக்குது.
ஆனால் இதுக்கப்புறம் முயற்சி செஞ்சால் கூட அது சாத்தியம் தானே?
அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, புத்தகங்கள் வருது, இன்னும் இன்னும் பரவலாக வேண்டும் என்பது விருப்பம்.
Okay sir.